டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமில் பாஸ் பண்ணி நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பை பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாமுக்கு தேவையான நியூ சிலபஸை பேஸ் பண்ணி Tamil medium, English medium material plus test page எல்லாமே நம்முடைய அகாடமி சார்பாக வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் ஒவ்வொரு பாடத்துக்கும் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி, ஸோ அதுக்கான திட்டம், அதாவது பிளானிங் என்ன, சேம் டைம் இந்த கோர்ஸை வந்து நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம், கைடன்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த த்ரீ மந்த்துக்குள்ளே வேலையை ரிசைன் பண்ணிட்டு பர்ஃபெக்டாக வந்து படிக்க முடியும். இது வந்து உங்களுடைய ஓன் டிசிஷன் தான். நம்ம எல்லாருக்குமே ஒரு அரசு பள்ளியில், அதுவும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் அரசு மேல்நிலை பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோட பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சிருப்போம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாகவே டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமில் பாஸ் பண்ணி நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஸோ இந்த இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பை பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாமுக்கு தேவையான நியூ சிலபஸை பேஸ் பண்ணி Tamil medium, English medium material plus test page எல்லாமே நம்முடைய அகாடமி சார்பாக வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் ஒவ்வொரு பாடத்துக்கும் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட் மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் ஹைலைட் பண்ணி இன்க்ளூசிவாக நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். அதை டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் அப்ளை பண்ணுற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்ளை பண்ணிட்டு படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணிட்டு படிக்காங்களோ, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுத்து அடுத்த கட்டமாக சிவி, அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்கி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். அப்போ நம்ம அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா material plus test page, English medium, Tamil medium எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் கம்மிங் டுவெண்ட்டிலிருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் வந்து போட்டிருக்கோம். இந்த ஆஃபரில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கான திட்டம், அதாவது பிளானிங் என்ன, சேம் டைம் இந்த கோர்ஸை வந்து நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம், கைடன்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க நீங்கள் எல்லாருமே வந்து சிலபஸை பார்த்துருப்பீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்துருப்பீங்க.
இந்த ரெண்டையுமே பார்க்கல அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக டெலிகிராம் குரூப்பில் வந்து ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு, ரெண்டாவது மெயின் எக்ஸாம். ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும்தான். இதில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பர், அதாவது ஸ்கோரிங் பேப்பர் வந்து வேல்யூஷனுக்கு போகும். நீங்கள் மேபி தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க, எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கோரிங் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகாது. ஓகேவா? So exam pattern must importance. அதே மாதிரி இந்த எக்ஸாமில் அட்டம்ப்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் போன வருஷம் படித்தேன், குரூப் ஃபோருக்கு படித்தேன், போன வருஷம் நியமன தேர்வுக்கு படித்தேன், பிஓ எக்ஸாமுக்கு படித்தேன் அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொல்லாமல் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் PGTRB சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்டேட்டாக இருக்கும்போதும் டெய்லியுமே வந்து ரீட் பண்ணுறீங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ரிப்பீட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்கள், அதே மாதிரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ், அது எல்லாமே வந்து டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. அதையுமே நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் நம்ம மூணு டைப்பாக வந்து பிரிக்கும். So foundation, prime and elite. Foundation அப்படின்னா வேற ஒன்றுமே இல்லை, அடிப்படையான தகவலை வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஃபவுண்டேஷன். பிரைம்டு சீரீஸை பொறுத்த மட்டும் எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி சிலபஸ்க்குள்ளே என்னென்ன டாபிக் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு யூனிட்ல என்ன டாபிக் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் அண்டு இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி P D F format material and test பேஜுமே இருக்கும். இது வந்து பிரைம் சீரீஸு. அண்டு ஈலைட் சீரீஸை பொறுத்த மட்டும் எல்லாமே மாடல் டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு. நம்ம ஏற்கனவே வந்து ஃபவுண்டேஷன் அண்டு பிரைமில் என்ன படித்தோமோ, நம்ம ஒரிஜினல் எக்ஸாமை எப்படி அப்ரோச் பண்ணுவோமோ அதே மாதிரி ஈலைட் சீரீஸை வந்து நம்ம மாடல் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணுவோம். அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட்டுமே வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடு மட்டும்தான். ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கலாம், ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்கலாம், எக்ஸெட்ரா எதுவாக இருந்தாலுமே நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம அகாடமியை யூஸ் பண்ணி தாராளமாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு உங்கள் ஃபோனில் டெலிகிராம் ஆப் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டெலிகிராம் குரூப்பு வந்து தனித்தனியாக இருக்குது. அந்தந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணி விட்ருவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு தேவையான எல்லா நோட்ஸு அண்ட் டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே அப்டேட் ஆகும். நீங்கள் ஜஸ்ட்டு குரூப்பை ஓப்பன் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கோ அந்த டைமை யூஸ் பண்ணி ஈஸியாகவே வந்து நல்ல மார்க் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஈஸியாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ மேத்தமேட்டிக்ஸு, அப்புறம் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, கம்ப்யூட்டர் சயின்ஸு இந்த மாதிரி பாடத்துக்கெல்லாம் ஒரு சில வினாக்கள், அதாவது கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப டவுட்டாக இருக்கும். ஸோ அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் தொகுப்புமே வந்து அவைலபிளாக இருக்கும். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மீதமுள்ள பாடத்துக்கு வந்து ஒரு சில வினாக்கள் வந்து நமக்கு குழப்பம் அடையுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பிடிஎஃப் தொகுப்பு வந்து அவைலபிளாக இருக்கும். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் முடிச்சு பிரைம் சீரீஸில் வந்திருக்காங்க, பிரைம் சீரிஸ் முடிச்சு ஈலைட் சீரீஸில் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ தான் படிக்க போகிறீங்க, இல்லைனா இப்போ தான் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் இப்போ வாரீங்க அப்படின்னா தாராளமாக இந்த பேஜில் ஜாயின் பண்ணி ஈஸியாகவே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதாவது பிஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து நானும் டிஆர்பி எக்ஸாமுக்கு அட்டன் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி படிப்பாங்க, அப்ளை பண்ணுவாங்க. பட் யாரெல்லாம் ப்ராப்பராக ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா எவ்வளவுதான் நம்ம யூஜி பிஜி படித்து முடித்தாலுமே பிஎட் படித்து முடித்தாலுமே இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நம்ம பாடம் சார்ந்த அப்டேட்டில் இருக்கோமா, அதுதான் வந்து முக்கியமான வினாக்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பேருக்குன்னு சொல்லி படிப்பாங்க, அதுக்கப்புறமா போஸ்டிங்கே போடலை அது இதுன்னு சொல்லி புலம்பிட்டு இருப்பாங்க. பட் புலம்பாம வரக்கூடிய வாய்ப்பை யாரெல்லாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் உங்ககிட்ட டிகிரி இருக்குது அப்படின்னா பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா தாராளமாக ஆன்லைன் மோடில் நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி ஈஸியாகவே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் எல்லா பாடத்துக்குமே வந்து அப்டேட்டான material Tamil medium, English medium, அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு ஈஸியாக எல்லாமே வந்து அசஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி மெட்டீரியல்ஸை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து பிடிஎஃப் ஃபார்மேட் சாஃப்ட் காப்பி தான். ஏன்னா உங்களுக்கு ஹார்டு காப்பி கொடுத்தோம் அப்படின்னா இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன அப்டேட் இருக்கோ அது எதுவுமே வந்து அப்டேட் கொடுக்க முடியாது. ஸோ பிடிஎஃப் ஃபார்மேட்டில் என்ன அப்டேட் இருக்கோ அது வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். முக்கியமான எல்லா யூனிட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லைனர் அதே மாதிரி ஹைலைட் பண்ணியிருக்கும். ஸோ பேசிக்கான டேட்டா மட்டும் வேணும் அப்படின்னா அதுவுமே வந்து தியரி டைப்பில் ஹைலைட்டை வந்து பண்ணியிருப்போம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து மெட்டீரியல். அண்ட் டெஸ்ட் சீரிஸை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து ஆன்லைன் மோடு தான். ஸோ நீங்கள் ஈஸியாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரீ டைமில் நீங்கள் ஈஸியாக குரூப்பை ஓப்பன் பண்ணி அசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? எப்போ வேணால் அட்டன் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் மொத்தமாக சேர்த்து வச்சு பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் போயிடும். பட் அன்னைக்குள்ள டெஸ்ட்டை நீங்கள் அன்னைக்கே ப்ராப்பராக முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம எந்த அளவு படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெல் நாலேஜ் வந்துருக்கும். அதே மாதிரி நான் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், வேலையை ரிசைன் பண்ணிட்டு படிக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து அது பண்ண வேண்டாம்.
உங்களால் ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்த்துக்கிட்டே இந்த எக்ஸாமுக்கு படிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு இந்த எக்ஸாமுக்கு ஃபுல் டைமாக வந்து படிப்பீங்க. ஆனால் வேலையை ரிசைன் பண்ணால் தான் நான் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் ஃபுல் டைமாக வந்து படிக்கக்கூடிய பாசிபிள் வந்து இருக்கும், இல்லாமலும் போகலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்கும் எக்ஸட்ரா. எதுவாக இருந்தாலுமே நம்மளால் ஒரு கமிட்மெண்ட்ல இருந்துகிட்டே வேற ஒரு கமிட்மெண்ட்குள்ளே நம்ம இன்வால்வ் ஆகுது முடியுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கமிட்மெண்ட்டை விட்டுட்டு இன்னொரு கமிட்மெண்ட்டில் வந்து ஃபுல் டைமாக வந்து நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ அதனால ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்க உங்களுக்கு ஃபினான்சியல் டைட்டாக இருக்குது அப்படின்னா ஓகே ஃபைன், நீங்கள் வேலை பார்க்கலாம். பட் வேலை பார்த்துக்கிட்டே உங்களால் படிக்க முடியுது அப்படின்னா இந்த த்ரீ மந்த்துக்குள்ளே வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு பர்ஃபெக்டாக வந்து படிக்க முடியும். இது வந்து உங்களுடைய ஓன் டிசிஷன் தான். ஸோ வேலை பார்த்துக்கிட்டே நம்மளால் படிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு ஃபுல் டைமாக வந்து படிக்க முடியும். ஆனால் வேலையை ரிசைன் பண்ணால் தான் படிக்க முடியுது அப்படின்னா நீங்கள் வேலையை ரிசைன் பண்ணதுக்கப்புறமா படிக்க முடியும், படிக்க முடியாமல் போகலாம். உங்களுடைய சுச்சுவேஷனை பொறுத்து இது வந்து சூட்டபுளாக இருக்கும். இது வந்து உங்களுடைய டிசிஷன் தான். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா foundation test, prime test, Elite test, இந்த மூணுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணுறாங்களோ படிக்காங்களோ நீங்கள் எல்லாருமே இந்த foundation test, prime test and Elite டெஸ்ட்டை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மேஜர்லேருந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, தமிழ் தகுதி தேர்வுலேருந்து எப்படி கேட்பாங்க, ஜிகே, கரண்ட் அஃபேர் அண்டு சைக்காலஜிலேருந்து எப்படி வினாக்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து ஓஎம்ஆர் சீட்டு தான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவையான ஓஎம்ஆர் சீட் எல்லாமே நம்முடைய அகாடமி சார்பாக வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு ஓஎம்ஆர் சீட்டில் தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அப்ளை பண்ணுறவங்க, எக்ஸாம் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். ஏன்னா நீங்கள் படிக்கிங்க படிக்கலை அது எல்லாம் தாண்டி ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலே கொஸ்டின் எப்படி கேட்காங்க, நம்ம எப்படி அந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெத்தட் வந்து தெரியும். ரெண்டாவது, த்ரீ ஹவரில் நம்ம நூற்றி ஐம்பது வினாக்கள் வந்து அசஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த மூணு மணி நேரத்துக்குள்ள நூற்றி ஐம்பது வினாக்கள் வந்து நம்ம எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு அது ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் குழப்பமும் இல்லாமல் ஈஸியாக ஒரு கொஸ்டினுக்கு எப்படி கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு ஒரு மனப்பக்குவம் வந்து கிடைக்கும். இது எல்லாமே வந்து டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் கிடைக்குமே தவிர நீங்கள் புக் அடிக்கிங்க, படிக்கிங்க, மூடி வைக்கிங்க அப்படின்னா எந்த விதமான மெத்தடுமே வந்து தெரியாமல் தான் இருக்கும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே ஒரு ஆஃபர் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, பயிற்சி எடுக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். உங்கள் லைஃப்பை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் தான் ரிஸ்க் எடுக்கணும். நீங்கள் ரிஸ்க் எடுக்கிற பட்சத்தில் ஈஸியாக உங்கள் லைஃப் வந்து மாறும். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ் அதுமாதிரி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.